Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய தாக்குதல் தொடர்பாக உலக அளவில் உருவாகி இருக்கும் அதிர்வலைகள். ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம், இது ஓர் நச்சு சுழற்சி, வேண்டாம், நிறுத்திக் கொள்ளுங்கள், உலகத்திற்கு இதனால் பெரும் ஆபத்து வரும், உலக சமுதாயம் அனைவரும் ஒன்றிணைந்து இதை தடுக்க வேண்டும், தவறுவீர்களாக இருந்தால் நமக்கென்ன என்று இருந்த ஆபத்தை நீங்கள் சந்திப்பீர்கள், ஆகவே அனைவரும் இணைந்து மத்திய கிழக்கு எரியாமல் தடுக்க வேண்டியது அவசியம் அவசியம் என்கின்ற அவருடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கும் தமக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது என்றும் தாம் அதில் பங்கேற்கவில்லை என்றும் ஆதரிக்கவில்லை என்றும் ஜி ஏழு நாடுகளினுடைய மாநாட்டில் கூறியிருக்கின்றார். ஜி ஏழு நாடுகளினுடைய மாநாட்டில் ஒரே கேள்வி, இந்த தாக்குதலை நீங்கள் அங்கீகரித்தீர்களா? இதற்கு அமெரிக்கா பின்வாங்கி இருக்கின்றது. ஏனென்றால் ஈரான் மீது பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக ஈரான் மீது தடைகளை விதிக்க வேண்டும்? ஒரே பதில், ஈரான் ஒரு நாட்டின் மீது நேரடியாக அத்துமீறி தாக்கியது. இப்பொழுது இஸ்ரேல் தாக்கி இருக்கின்றது என்றால் அதுவும் ஈரானை போன்ற தாக்குதல் தானே. இஸ்ரேலை தண்டிக்காமல் ஈரானை மட்டும் தண்டித்தால் அது என்ன நியாயமாகும் என்று உலகம் கேட்காதா என்ற கேள்விக்குத்தான் இப்பொழுது சிக்கலான இடம் ஒன்று வந்து நிற்கின்றது. அமெரிக்கா பல்டி அடித்து விட்டது, இதற்கும் நமக்கும் தொடர்பில்லை என்று இஸ்ரேல் இந்த தாக்குதலை தாங்கள் தான் நடத்தினோம் என்று இந்த நிமிடம் வரை உரிமை கோராமல் பின்னால் சென்று விட்டது. இவ்வளவு சம்பவங்களும் நடைபெற ஜி ஏழு நாடுகள் ஒன்றை ஒன்றை தெளிவாக சொல்லி இருக்கின்றது. ஈரான் மீது தடைகளை விதிக்கின்றோம், சரி, ஏனென்றால் பல பயங்கரவாத அமைப்புகளுக்கு அவர்கள் உதவி செய்கின்றார்கள். ஆனால் மத்திய கிழக்கில் நச்சு சுழற்சியாக இடது பக்கமாக ஸ்டியரிங்கை சுழற்றி நீங்கள் ஆபத்தான ஒரு பொறிக்கிடங்கிற்குள் கொண்டு செல்லக்கூடாது, நிறுத்துங்கள். இது ஜி ஏழு முழுவதையும் பாதித்து ஏழு பிள்ளை நல்லதங்காள் நிலைக்கு ஜி ஏழை கொண்டு சென்றுவிடும், நிறுத்துங்கள் என்பது அவர்களுடைய கருத்தாகும். பாலஸ்தீன பிரச்சனையை ஏன் தீர்த்து வைக்காமல் இருக்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு ஆண்டனி பிளிங்கன் பதில் கூறுகின்ற பொழுது, ஹமாஸ் அமைப்பு தீர்வு திட்டத்தை தூக்கி வீசிவிட்டது ஈரானினுடைய தாக்குதலின் பின்னதாக அவர்களுக்கு பலத்த உஜார் நிலை வந்திருக்கின்றது, எனவே பேச முடியவில்லை என்று கூறியிருக்கின்றார். சரி, இஸ்ரேல் என்னதான் தாக்கி இருக்கின்றது, அந்த தாக்குதலினுடைய உள்ளர்த்தங்கள் தான் என்ன என்றால், இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னுடைய பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய பேச்சுவார்த்தைக்கு பின்னர் ஈரானை அடிக்காமல் விடமாட்டோம் என்று ஆவேசமாக கூறியிருந்தார். அந்த ஆவேசத்தின் ஓர் அங்கமாக இஸ்ரேலினுடைய ட்ரோன்கள் ஈரானில் தாக்குதலை நடத்தியது. ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானில் இருந்து முன்னூற்றி பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஈஸ்கான் என்கின்ற இடம், இது முக்கியமான விமானப்படை தளம் என்று கூறப்படுகின்றது, தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு வந்த இஸ்ரேலினுடைய ட்ரோன்கள் மூன்று சுட்டு வீழ்த்தப்பட்டன. ஏனென்றால் இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடைபெறப் போகின்றது என்று இஸ்ரேலிய பிரதமர் சொன்னவுடன் ஈரான் தன்னுடைய வான்படை தாக்குதல் கருவிகளை எல்லாம் தயார் நிலையில் வைத்திருந்தது. எப்படி ஈரான் தாக்கப் போகின்றேன் என்று சொன்னதும் இஸ்ரேல் தயார் நிலையில் வைத்திருந்ததோ அதே போன்ற ஒரு நிலைதான் இங்கும் இருந்தது. இஸ்ரேலினுடைய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. நடிச்சாமும் பலத்த சத்தமாக வெடித்து எரிந்ததாகவும் தாங்கள் தூங்க முடியவில்லை என்றும் அப்பகுதி மக்கள் கூறியிருக்கின்றார்கள். எந்த பெரிய சேதமும் ஏற்படவில்லை, ஆள் இழப்பு உடைமை இழப்பு எதுவும் ஏற்படவில்லை என்று ஈரானினுடைய படைத்துறை அமைச்சகம் கூறியிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய தாக்குதல் ஈரானில் மட்டும் நடைபெறவில்லை. லெபனானில் ஹிஸ்புல்லாவை குறிவைத்து நடத்தப்பட்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லாவிற்கு ஏற்பட்ட சேதங்கள் தெரியவில்லை. சமகாலத்தில் சிரியா மீதும் இரண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் உள்ளூர் நேரப்படி தாக்குதல் நடந்தது. சிரியாவினுடைய விமானப்படை தளம் மீது இந்த தாக்குதல் நடைபெற்றது. ஆட்கள் மரணம் இல்லை, ஆனால் உடைமை இழப்பு ஏற்பட்டிருப்பதாக சிரியா கூறியிருக்கின்றது. எனவே இஸ்ரேலினுடைய தாக்குதல் ஈரான், லெபனான், சிரியா ஆகிய மூன்று இடங்களிலும் நடைபெற்றிருக்கின்றது. இந்த மூன்று தாக்குதல்களும் மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல் என்று கூறப்பட்டிருக்கின்றது. பெரிய அளவிலான தாக்குதல் இல்லை. ஆகவே இந்த தாக்குதலினுடைய நோக்கம்தான் என்ன என்ற கேள்விக்கு டென்மார்க்கினுடைய சர்வதேச விவகார பிரபல நிபுணர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் கூறுகின்ற பொழுது, தாக்குதலை பெரிய அடிப்படையில் நடத்தக்கூடாது என்று அமெரிக்க அதிபர் திட்டவட்டமாக கூறிவிட்டார். இதனால் இஸ்ரேலினால் தான் நினைத்தவாறு பாரிய அளவில் தாக்குதல்களை நடத்த முடியவில்லை. நடத்தினால் ஈரான் பதிலுக்கு தாக்குகின்ற பொழுது நச்சு வளையம் சூறாவளியாக சுழன்றுவிடும். பைடன் விரும்பவில்லை. இதனால் இஸ்ரேல் பெரிய தாக்குதலை செய்யவில்லை. ஆனால் தாக்குதல் ஒன்றை செய்யாமல் இருந்தால் இஸ்ரேலுக்கு கௌரவ பிரச்சனையாக இருக்கும். அதைத்தான் இஸ்ரேல் செய்திருக்கின்றது. இரண்டாவது பெரிய பிரச்சனை, டேவிட் கேமரோன் இஸ்ரேலுக்கு சென்று கூறிய கருத்தும் மற்ற தலைவர்கள் கூறிய கருத்தும் இஸ்ரேலினுடைய சொந்த விருப்பத்தை நாங்கள் தடுக்க முடியாது என்பதுதான். அதாவது இஸ்ரேலினுடைய தாக்குதல் இஸ்ரேலின் தனிப்பட்ட விருப்பம் என்று சொன்ன காரணத்தினால் தாக்குதல் இஸ்ரேலை நடத்த சொன்னால் பணம் வழங்க வேண்டும், தாக்குதலை நடத்த வேண்டாம் என்று சொன்னால் ஈரானினுடைய தாக்குதலை தடுப்பதற்கு பணம் கொடுக்க வேண்டும். இரண்டும் இல்லாமல் பச்சை தண்ணீரில் பணிகாரம் சுட்டது போல இஸ்ரேல் விரும்பினால் தாக்கலாம் என்று விட்டு பின்வாங்கி விட்டார்கள். இதனுடைய கருத்து இஸ்ரேலினுடைய கல்லாப்பட்டி கீழே சென்று எலி படுக்க தொடங்கிவிடும். இதுதான் பிரச்சனை. எனவே இஸ்ரேல் மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதலை நடத்தி பின்வாங்கி இருக்கின்றது. இதுதான் முக்கியமான விடயமாகும். ஆனால் இதற்கு பதிலடியாக ஈரானினுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர் திட்டவட்டமாக சொன்னார், ஒரு சிறிய தாக்குதல் எங்கள் மீது நடந்தாலும் நாங்கள் விடமாட்டோம், பழிக்கு பழி விழிக்கு விழி என்று கூறியிருந்தார். இப்பொழுது இஸ்ரேல் சிறிய தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. ஈரான் கூறிவிட்டது, நாங்கள் தாக்குதலை நடத்த வேண்டிய அவசியமில்லை, ஏனென்றால் வெற்றிகரமான தாக்குதல் ஒன்றை நடத்தி முடித்து விட்டோம், இனி மறுபடியும் தாக்குவதற்கு இந்த தாக்குதலை ஆதாரமாக வைத்து இன்னொரு தாக்குதலை செய்ய வேண்டிய தேவையில்லை என்று கூறியிருக்கின்றார்கள். தாக்குதல் நடந்தவுடன் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ் உடனடியாக ஈரானுக்கு தொடர்பு கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று கேட்டார். அதற்கு அவர்களுடைய பதில், அடுத்த கட்ட நடவடிக்கை எதுவும் இல்லை, சீனா சொன்னது போல நாம் மேலதிகமாக விவகாரத்தை கொண்டு செல்ல மாட்டோம், பிரச்சனையை வளர்க்க மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். உடனடியாக சர்ஜய் லவ்ரோவ் ஈரான் நிறுத்திவிட்டது, இனி நீங்களும் நிறுத்துங்கள் என்று இஸ்ரேலுக்கு தொலைபேசி வழியாக சொல்லிவிட்டார். இதையும் கேட்காமல் இஸ்ரேல் பெரிய தாக்குதலை நடத்தினால் ஈரானுக்கு ஆதரவாக சீனாவும் ரஷ்யாவும் ஆயுதங்களை வழங்கும் என்பது கள நிலவரமாக இருக்கின்றது. இதுதான் இப்போதைய திரைமறைவு சிக்கலினுடைய நாடகம் என்பதை சர்வதேச செய்திகள் அனைத்தையும் வாசித்து செல்லுகின்ற பொழுது நம்மால் எளிதாக விளங்கிக் கொள்ள முடிகின்றது. அணுகுண்டு வைக்கப்பட்டிருக்கும் பகுதியை நோக்கித்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என்றும் அப்பகுதியை நோக்கி அடுத்த தாக்குதல் வரப்போகின்றது என்பதற்கான நூல் விட்டு பார்க்கும் முயற்சியே இது என்றும் கிறிஸ்டியான் மௌரிட்சன் கூறியிருக்கின்றார். ஆனால் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய அணுகுண்டு கண்காணிப்பு பிரிவு ஐ ஏ இ ஏ அப்படியான எந்த முயற்சியும் இஸ்ரேல் செய்யவில்லை என்றும் ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் கூறியிருக்கின்றது. எனவே இந்த தாக்குதல் எதற்காக நடைபெற்றது என்ற கேள்விக்கு இஸ்ரேலை பொறுத்தவரையில் அடி வாங்கிவிட்டு அப்படியே இருப்பதற்கு காமெடியனுடைய கையால் போன்ற நிலையாகிவிடும் என்பதனால் திருப்பி அடித்திருக்கின்றது, அவ்வளவு மட்டும்தான். இதில் சீனா ஒரு சரியான கருத்தை கூறியிருக்கின்றது. பிராந்தியம் சூடேறிவிட்டது, இதை மேலும் சூடேற்றி அழிவு பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டாம் என்று சீனா கூறியிருக்கின்றது. அதுதான் முக்கியம். இதை திருக்குறளிலே கூறியிருக்கின்றார்கள். அச்சாணி உடைந்து கீழே விழப்போகின்ற ஒரு வண்டிலின் மேலே இனிமேல் பாரத்தை ஏற்ற முடியாது. அப்படியான நிலையில் இருக்கும் ஒரு வண்டிலின் மீது மயிலிறகொன்றை தூக்கி வைத்தாலே போதும், அச்சாணி உடைந்து வண்டி விழுந்துவிடும். அதுபோலத்தான் உடைந்து விழப்போகின்ற ஒரு பாலத்தின் மீது எறும்பொன்று ஏறினாலே அது உடைந்து விடும் என்பது இந்த தத்துவமாக இருக்கின்றது. அப்படி உடையக்கூடிய இடத்தில் மத்திய கிழக்கு வந்துவிட்டது. மயிலிறகை வைக்காதீர்கள், எறும்பை ஓட விடாதீர்கள் என்று சீனா கூறியிருக்கின்றது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் எல்லாம் சரி, சமநிலை அவசியம், சமநிலை அவசியம் என்று கூறியிருக்கின்றது. சமநிலை என்றால் என்ன? தண்ணீர் தொட்டிக்குள் கல்லை போட்டால் அந்த கல்லுக்கு சம அளவிலான தண்ணீர் வெளியே ஏறியிருக்கும், இரண்டும் சமமாக இருக்கும். எனவே இஸ்ரேல் அடி வாங்கி இருக்க முடியாது, ஈரான் அடி வாங்கி இருக்க முடியாது. இரண்டு பேரும் ஆளுக்கு ஒரு அடி, அமைதியாக இருங்கள் என்பது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கருத்தாக இருக்கின்றது. இனி என்ன செய்யலாம்? ஈரான் தாக்கினால் இஸ்ரேல் சொல்லுகின்றது மறுபடியும் தாக்குவேன் என்று. இஸ்ரேல் இப்பொழுது தாக்கி இருக்கின்றது, ஈரான் சொல்லுகின்றது மறுபடியும் தாக்க மாட்டேன் என்று. ஆகவே இவர்கள் இருவருக்குமான காமெடியை வடிவேல் அவர்கள் நடித்து சென்று விட்டார். என்னை நல்லவன் என்று சொல்லிவிட்டார்கள் என்று அவர் அழுகின்ற இடம்தான் இப்பொழுது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. ஈரானினுடைய அணுகுண்டு கட்டமைப்பை நோக்கி இஸ்ரேல் சென்றிருப்பதாக கூறுவதானது முன்னர் ஈராக்கில் அணுகுண்டு இருக்கென்று இல்லாத அணுகுண்டிற்கு வெற்றிலையில் மை போட்டு பார்த்து போனது போல அமெரிக்கா சென்றது தெரிந்ததே. ஈரானிடம் அணுகுண்டு உருவாகி விட்டதா இல்லையா என்று தெரியாத நிலையில் இனி வெற்றிலையில் மை போட்டு பார்த்து எங்கே இருக்கின்றது ஈரானின் அணுகுண்டு என்று தேடி சென்று தாக்குவதற்கு முன்னதாக அணுகுண்டு உருவாகிவிடும். எனவேதான் இந்த விவகாரத்தில் மிகப்பெரிய நிதானத்தை மேற்கு நாடுகளும் மத்திய கிழக்கு நாடுகளும் கடைபிடிக்க வேண்டி இருக்கின்றது. இவர்களினுடைய விளையாட்டினால் பெட்ரோல் டீசல் விலை ஏறி உலக மக்கள் சிரமத்தை அனுபவிக்க கூடாது என்பது பலருடைய கருத்தாகவும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. இதன் அடுத்த கட்டம் என்ன ஆக போகின்றது? ஒன்றே ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகின்றது. அணுகுண்டை வீச முடியாது என்ற உண்மையை உலக மக்கள் அறிய போகின்றார்கள் என்பதுதான் இதனுடைய உணர்வலைகள் போலவும் தெரிகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.